anirudh பொதுவாக அனிருத்தோட சாங்ஸ் எல்லாம் நிச்சயமாக வேற லெவலில் ஹிட் அடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூடவே அவர் இந்த பாட்டை ஆட்டையை போட்டார் அப்படிங்கிற அந்த காப்பி குற்றச்சாட்டும் அவர் மேலே தொடர்ந்து விழும். இன்னும் உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா கோலமாவு கோகிலா படத்துக்காக ஒரு ஹாலிவுட் ஆல்பத்திலிருந்து அவர் திருடி தான் போட்டிருக்காருன்னு காப்பிரைட் இஷ்யூ ஆகி அந்த வீடியோவே தூக்கிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காப்பி கரை படிந்தவர் தான் anirudh அப்படின்னு சினிமாக்காரங்க மேக்சிமம் அதை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாசே gnanavel இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடித்த vettaiyan படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்போ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் manasilayo அப்படிங்கிற சாங் ரிலீஸ் ஆச்சு. சாங் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம தர்பார் ரஜினியை ஞாபகப்படுத்த மாதிரி அவருடைய இந்த கோட் சூட் டான்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பாட்டை விஷுவலாக பார்க்கும்போது மஞ்சு வாரியர் எல்லோருடைய மனசையும் கவர்ந்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு அவருடைய அந்த குஷியான உற்சாகமான துள்ளலான ஆட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கவர்ந்துருக்குது. கூலிங் கிளாஸ் போட்டு ரெட் சாரியில் வந்து வேற லெவல் எனர்ஜியோடு அவங்க ஆடும்போது அந்த பாட்டை பிடிக்காதவங்க கூட விஷுவலாக பார்க்கும்போது உற்சாகம் தொத்திக்குது அப்படிங்கிறத யாராலையும் மறுக்கவே முடியாது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் வழக்கம் போல் anirudh வந்து இந்த பாட்டை வந்து காப்பி அடிச்சு தான் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இப்போ தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே ஜூனியர் என்டிஆர் நடித்த இப்போ ரிலீஸ் ஆக போகிற தேவாரா படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளே பார்த்தீங்கன்னா லியோ படத்தில் இருக்கிற அந்த பேடாஸ் சாங்கையே மாற்றி போட்டிருக்காரு அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுட்டாமலே பாடல் அப்படிங்கிறது வந்து சிங்கள ஆல்பமான மணிக்கே மகா ஹித்தே அப்படிங்கிற சாங்கோட காப்பி தான் அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இப்போ vettaiyan படத்தில் இருக்கிற இந்த manasilayo பாடல் கூட பார்த்தீங்கன்னா அஜகஜந்தாரம் அப்படிங்கிற ஒரு மலையாள படம், சூப்பர் ஹிட் படம். ஸோ அந்த படத்தில் ஒல்லுலரே அப்படிங்கிற ஒரு சாங்கு செம்ம ஃபயரான எனர்ஜியான ஒரு கல்யாண சாங்கு, வேற லெவலில் அதக்கலம் பண்ணியிருப்பாங்க. விஷுவலையும் சரி ஆடியோலையும் சரி. அந்த சாங்கை கேட்டாலோ இல்லை பார்த்தாலோ யாராக இருந்தாலும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு எனர்ஜியான சாங். அது அப்படியே உருவிதான் manasilayo அப்படிங்கிற சாங்கை அடிச்சிட்டாரு அப்படின்னு தகவல்கள் பரவிட்டு இருக்கு. வெறும் தகவல்கள் மட்டும் இல்லை, ரெண்டு பாட்டோட அந்த கிளிப்பிங்ஸையும் எடுத்து நம்ம ரசிகர்கள் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாடலும் காப்பி தானா அப்படின்னு சொல்லி anirudh மேலே மீண்டும் மீண்டும் நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க, விமர்சனத்தில் வந்து வெளுத்து வாங்குறாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்தபோதும் கூட anirudh ஏன் இப்படி காப்பி அடிச்சே இருக்காரு அப்படிங்கிறது தான் சினிமா ஆர்வலர்கள் தங்களுடைய கேள்வியாக முன்வைக்கிறாங்க. இதற்கு anirudh தான் பதில் சொல்லணும்.